சுப்ரீம் கோர்ட்டு எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு வச்சு கூவா கூவா அடிச்சிருக்கு. ஏன்டா ஈசி இதை எடுத்துக்கிட்டாடா நாட்டை திருத்த போறேன்னு சொல்லி கிளம்புட, இது ஒழுங்கா வேலை பார்க்குதான்னு முதல்ல பாத்தியா நீ தூ அப்படின்னு சொல்லி காரி மூஞ்சியில துப்பி இருக்கு சார். பத்தாததுக்கு இந்த mamata banerjee வேற, அந்த அம்மா மட்டையா உரிக்கிற மாதிரி நாலா பக்கமும் இவங்களை பிடிச்சி உரி உரின்னு உரிக்கிறாங்களே பார்த்துங்களே. அதாவது பொதுவா எப்பயுமே என்ன ஆகுன்னா, இந்த ஈசி இந்த தேர்தல் ஆணையத்தோட இந்த எஸ்ஐஆருக்கு எங்க இருந்து எதிர்ப்பு கிளம்பும்? மக்கள் மத்தியிலேருந்து எதிர்ப்பு கிளம்பும். இல்ல அப்படின்னா மக்கள் பிரதிநிதிகள் மத்தியிலேருந்து எதிர்ப்பு கிளம்பும். ஆனா முத முறையா மன்றத்திலேருந்து கிளம்பி இருக்கு, நீதிமன்றத்திலேருந்து கிளம்பி இருக்கு. அங்க இருக்கிற அந்த நீதிபதி உள்ள உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, உள்ள இருக்கிற ஒரு நீதிபதி, கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க நீதிபதி ஈசி சட்டையை இழுத்து பிடிச்சி நெத்தியில ஸ்குருவை வச்சு துருவி இருக்காப்புல. சொல்லு, யாரு சொல்லி நீ இந்த வேலையை பார்த்த, ஏன் இந்த வேலையெல்லாம் உனக்கு உனக்கு உண்டான வேலையை தானே நீ பார்த்துருக்கணும் அப்படின்னு தேங்காய் துருவுற மாதிரி துருவி துருவி கேள்வி கேட்டிருக்கா சார். முக்கியமா அதிருப்தியா இருக்கு, இவங்க பண்றதெல்லாம் வந்து ஏதோ உண்மையிலே அக்கறையில பண்ற மாதிரி தெரியல, ஏதோ ஒரு அழுத்தத்துல பண்ற மாதிரியே இருக்கு அப்படின்னு போட்டு உடச்சிட்டாப்புல. அங்க ஒருத்தர் கனவு கண்டுகிட்டு இருந்தாருல, யாரு? நம்ம 56 இன்ச்சு எப்படியாச்சும் வங்காளத்துல இருந்த தடவை நம்ம நல்லா வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனவுல மொத்தமா மண்ணை அள்ளி போட்டு ஒரேடியா மூடிட்டாப்புல. பத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. எவ்வளவோ பேர் ஈசிக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பார்த்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காதது, அவங்களாலையெல்லாம் பண்ண முடியாதது இந்த அம்மாவால பண்ண முடியுமா, பண்ணிருமா அந்த அம்மா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டாங்கப்பா. ஆனா அந்த அம்மா லெப்ட் ரைட்டு லெப்ட் ரைட்டு இந்த தாறு லோக்கியை தூக்கி போட்டு அடிப்பாப்புல, அந்த மாதிரி தூக்கி போட்டு, தாறு இல்ல ஹல்க்கு, அந்த மாதிரி தூக்கி போட்டு லெப்ட் ரைட்டு லெப்ட் ரைட்டுன்னு நல்லா வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கிருச்சு. அந்த அம்மாவை இவங்களால அசைக்கவே முடியல சார். இத்தனைக்கு என்னென்னமோ இறங்கி துணை ராணுவ படையை இறக்கிட்டாங்க சார். நேரா துணை ராணுவ கவர்னர் கூப்பிட்டு வச்சு கதர்னாப்புல, ஐயா பயமா இருக்கு, என்னை ஏதாச்சும் பண்ணிட போறாங்க, இந்த அம்மா மனுஷியே இல்லை, எதுக்குமே பயப்பட மாட்டேங்குது அந்த அம்மா, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி என்னைய காப்பாத்துக்கய்யா அப்படின்ற அளவுக்கு கவர்னர் போய் அந்த அம்மாவை இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. இப்ப இந்த ஈடி உள்ளுக்குள்ள ரைடு போச்சு, எல்லாம் ஈடி தானே ரைடு போவாங்க, அவங்க தானே எல்லாத்தையும் புரட்டி பார்ப்பாங்க. ஆனா இந்த அம்மா ஈடி ரைடு போன இடத்துக்கு இது ரைடு போயிருக்கு.
எப்படா என் பர்மிஷன் இல்லாம உங்க வேலையை என்கிட்டே காமிக்கிறியா? ஒதுங்கி நில்லு, நான் போற வரைக்கும் ஒரு பையன் இருக்கிற இடத்த விட்டு அசையக்கூடாது. அசைஞ்சா சார் லிட்டரலா அது ஒரு ஹீரோயிக் மூமெண்ட் சார். ஆனா இவங்க பெரிய இதுதானே, காப்பாத்துறதுக்காக தானே போனாங்க. அந்த அம்மாவை பிடிச்சி உள்ள போட வேண்டியது தானே. இது content of the Indian law இல்ல, கான்ஸ்டியூன்சி இல்ல. எப்படி எங்க கடமை, யாரா வேணாலும் முதலமைச்சராகவே இரு, என் கடமையை செய்யறப்ப குறுக்க வந்து அதை தடுக்கிறதுக்கு நீ யாரு? என் வேலையை பார்க்கறப்ப இடையில வந்து அந்த வேலையை பார்க்க விடாம பண்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? யாருக்குமே அதிகாரம் இல்லை ஈடியை தடுக்கிறதுக்கு. போயிருக்க வேண்டியதுதான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அங்க போயிட்டு உட்காந்து அந்த அம்மாவை பிடிச்சி உள்ள தூக்கி போட வேண்டியது தானே. முடிஞ்ச வரைக்கும் பதவியிலேருந்து இறக்கி இருக்க வேண்டியது தானே. பண்ண முடிஞ்சு அவங்களால. சுப்ரீம் கோர்ட் சொன்னிச்சு, அந்த அம்மா செஞ்சதுல எந்த தப்பும் இல்லை, அந்த அம்மா மேல எந்த தப்புமே இல்லை, நீ ஏதாச்சும் அந்த அம்மா மேல குற்றச்சாட்டு வைக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லி ஈஸி அந்த இடி கிட்ட கேட்டுச்சு கோர்ட்டு. இல்ல சார், நாங்க எதுவுமே பண்ண முடியல, நாங்க போன எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல, அந்த அம்மாவும் எதுவும் எடுத்து ஆடு களவான்றத கனவு கண்டேப்பா இல்ல. முதல் முறையா இடி அந்த வார்த்தையை சொல்லிச்சாங்களுக்குள்ள. அந்த அளவுக்கு அந்த அம்மா பயங்கரமா எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா இருக்கிற இடத்துல அவங்க உள்ள புகுந்து எந்த ஆட்டமும் ஆட முடியல. ஒவ்வொரு முறை ஆடுறப்பையும் ரெண்டு காலையும் சேர்த்தாப்புல உடச்சு விட்டுருது. எவனும் உள்ள போக முடியல. இப்ப இனிமே இடி உள்ள போறதுக்கே பயப்படுவேன். வெஸ்ட் பெங்காலுக்குள்ள போயிட்டு அந்த அம்மா சம்பந்தமா எதையாச்சும் நம்ம இந்த கோழி கலர்ற மாதிரி கலருவோம் அப்படின்னு எதையாச்சும் பண்ண பார்த்தானா மூக்கை பிடிச்சி பேத்து விட்டுரும் அந்த அம்மா. நல்லா அடுத்த தடவை போனா அந்த அம்மா எந்த மாதிரி அடிக்கின்றதே அவங்களுக்கு தெரியாது. யாருக்கும் பயப்படாம இறங்கி போணுச்சு சார். இப்ப அதே மாதிரிதான் ஈசி நடத்துற எஸ்ஐஆர் இருக்கும். அந்த எஸ்ஐஆர் பீகார்ல என்ன நடந்துச்சு, இங்க தமிழ்நாட்டுல என்ன நடந்துச்சு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்ப இனிமே அடுத்து உள்ள ஆட் பண்ணும்போது அந்த ஃபைனல் அந்த டிராஃப்ட் வர்றப்பதான் தமிழ்நாட்டோட எஃபெக்ட் என்ன, எந்த அளவுக்கு இவங்க எல்லாரையும் தூக்கி எவ்வளவு ஃபைல்ஸ் உள்ள போயிருக்கு, எவ்வளவு ஃபைல்ஸ் அவங்க அப்ரூவ் பண்ணிருக்காங்க, எவ்வளவு பேர் நடுத்தருவில் விட போறாங்க. ஒண்ணும் இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சம் பேர் இவங்க வந்து ஒரிஜினல் வாக்காளர்களை சேர்க்காம போனாலும் அது எலெக்ஷன்ல பெரிய அஃபெக்ஷனை கொடுக்கும். இப்ப இதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல வேலையை பார்த்துருக்காங்க. ஆனா west bengal அந்த அம்மா கொண்டு கொடுக்குறப்ப இப்ப அந்த அம்மாவுக்கு இருக்க ஒரே ஒரு ஆடட் அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? அந்த 3 பேர் அமர்வு இருக்காங்களா நீதிபதி, ஐயா சூரியகாந்த் இருக்காரு, கூட அந்த நிர்ஜாவை யாரோ ஒருத்தர் இருக்காரு, இன்னொருத்தர் ஜாய்மாலியா பச்சி அவர் இருக்கார். இந்த ஜாய்மாலியா பச்சி பேசிக்கலி அவரும் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர், வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர். அவர் என்ன அப்படின்னா அவரை சுத்தி பல விஷயங்கள் நடக்கு இல்லையா, இந்த மாதிரி எல்லாம் லோக்கலைஸ்டு பிரச்சனைகள் இருக்கு. அதான் எஸ்ஐஆர்ன்றது எல்லாருக்கும் இந்தியா முழுக்க ஒரே மாதிரி தான். ஆனா இந்தியா முழுக்க எல்லாமே ஒரே மாதிரியான இது கிடையாது, பழக்க வழக்கம் கிடையாது, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் மாறும் இல்லையா. இப்ப அதைத்தான் இங்க கொண்டாந்து சேர்த்திருக்காங்க.
அவர் அந்த ஸ்டேட்டுக்காரர் அப்படின்றதுனால அந்த ஸ்டேட்ல இன்டர்னலா என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத அவர் உள்ளுக்குள்ள ஐடென்டிஃபை, அவர் போய் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை, தேட வேண்டிய அவசியம்லாம் இல்லை, அவரை தேடி வரும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கு பாரியா, இதுக்கெல்லாம் அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு சிஸ்டமா அந்த சாஃப்ட்வேரை சல்லி சல்லியான்னு ஒருக்கி இருக்காப்புல. அந்த எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்குல்ல ஒரு சாஃப்ட்வேர், பெரிய இவங்க பில்கேட்ஸ் நினப்பு இவங்களுக்குள்ள மனசுக்குள்ள. அவங்க ஏதோ இந்த மாதிரி இதையெல்லாம் யாருமே கிராக் பண்ண முடியாது, சாஃப்ட்வேரே கிராக்கு மாதிரி தாண்டா இருக்கு, கிராக் லூஸ் ஆக்கி விட்டுரும் போல ஒழுங்கா இருக்கிறவங்கள. அதான் ஒண்ணும் இல்லை சார், பொண்டாட்டி சந்தேகப்பட்டு பார்த்துருப்போம், புருஷன் சந்தேகப்பட்டு பார்த்துருப்போம், சாஃப்ட்வேர் சந்தேகப்பட்டு பார்த்துருக்கீங்களா? சொல்லுது, ஏண்டா உனக்கு வயசு 50 ஆகுது, உனக்கு அப்புறம் பேரப்புள்ள பிறக்குன்றாங்க. ஏன் அவன் 50 வயசுல பேரப்புள்ள எடுக்கிறான், 40 வயசுல பேரப்புள்ள எடுக்கிறான், அது அவனோட சாமர்த்தியம். உனக்கு என்னடா அதுல இதை எவன்டா சாஃப்ட்வேருக்கு உள்ள புகுத்துனது? முதல்ல அந்த கேள்வி அங்கேதான் வருது. சார் நம்மளாம் ஒரு 40-50 வருஷத்துக்கு பின்னாடி போவோமே, ஒன்றும் இல்லை, நம்ம தாத்தாவை எடுத்துக்கோ, நம்ம தாத்தா அப்பா அதுக்கப்புறம் நம்ம எவ்வளவு பிள்ளைகள் இருக்கு யோசிச்சு பாருங்க. அவன் அவன் கிட்டத்தட்ட சில இடங்கள்ல எல்லாம் 40-50 பேர் ஒரே குடும்பத்துல உட்கார்ந்துருக்கான். அந்த அளவுக்கு அப்ப ஊட்டச்சத்துக்கள் நல்லா இருந்துச்சு, உடலும் நல்லா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு சந்தோஷம் இல்லை, அதனால வாரிசு இல்லை, பல பேருக்கு இல்லை. அப்ப அவன் பெத்ததுக்கு ஏன்டா பெத்தாலும் இப்ப கேள்வி கேட்கிறாங்க, எப்படி உனக்கு இவ்வளவு பேர பிள்ளைகள் இருக்கு? இந்த சாஃப்ட்வேர்ல இதுக்கு எஸ்ஐஆருக்கு என்னடா சம்பந்தம்? உனக்கு அவனுக்கு என்ன தொடர்பு, அதுக்கு என்ன ஆதாரம்? அவ்வளவுதானே வேணும், அதைத்தானே அவங்க பண்ணணும். உனக்கு எப்படி இவ்வளவு பிள்ளைகள் விட்டா இவங்க டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுவாங்க போல, உண்மையிலே இதெல்லாம் இந்த வாரிசு தானான்ட்டு. அதைத்தான் அவர் கேட்டிருக்காரு. இது எதுக்கு தேவையில்லாத கொஸ்டின்? அவன் எத்தனை பிள்ளை வேணாலும் பெற்றுக்கிட்டுப்பா. இதோட முக்கியமான இன்னொரு பிரச்சனை, இந்த மிடில் நேம்னு ஒன்று. ஆக்சுவலி நம்மளாம் மிடில் நேம்லாம் யூஸ் பண்றதே கிடையாது sir. First name last name மட்டும்தான் நம்மளாம் யூஸ் பண்ணுவோம் முக்காவாசி சவுத்துல, முக்காவாசி நார்த்தில் மிடில் நேம் யூஸ் பண்ற பழக்கம்லாம் இருக்கு. பொதுவாகவே இந்த மிடில் நேம் யூஸ் பண்றது அப்படின்றதெல்லாம் அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸோடது, நம்மளோடது கிடையவே கிடையாது. நம்ம மிடில் நேம்லாம் யூஸ் பண்ணவே மாட்டோம். நமக்கு நம்ம நேமும் சர் நேம் மட்டும்தான், அவ்வளவுதான். ஆனா இவங்க இந்த மிடில் நேம்னு ஒன்று கொண்டாந்து இங்க பூத்திட்டாங்க. முதல்ல அதை யாரை கேட்டு பூத்துனாங்கன்றது தெரியல. எல்லா இடத்துலையும் அந்த பழக்கம் இருக்கா? எனக்கு ஆதார் கார்டுக்கும் பேங்க் அக்கௌண்ட்டுக்குமே லிங்க் ஆகுறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. பேங்க் கார்டுல என் பேர் இருக்கிறதே பெரிய விஷயம், இதுல எங்கடா இன்னொரு பேருன்னு வேற கேட்கறாங்க, நான் எங்க போய் சேர்க்கிறது? இப்ப இதுல அந்த மிடில் நேமை கொண்டாந்து உள்ள வச்சுட்டாங்க. இந்த மிடில் நேமு இப்ப பெங்காலியில வந்து ஒரு பேர் இருக்கும், அதான் பெங்காலில இருக்கவங்க எல்லாருக்கும் பேர் இருக்கும். ஆனா அந்த பேர் இங்கிலீஷ்ல ஒரு பேரா இருக்கும், பெங்காலியில ஒரு பேரா இருக்கும். எக்ஸாம்பிள் மம்தா பானர்ஜியை வச்சுக்கோ. மம்தா பானர்ஜின்றது இங்கிலீஷ்ல நமக்கெல்லாம் தெரிஞ்ச பேரு. ஆனா அந்த அம்மா பேரு அந்த பெங்காலியில எழுதாங்களே மம்தா பத்தோயி பாத்தியா, இப்படித்தான் பெங்காலியில எழுதுவாங்களாம்.
அப்புறம் இந்த ரெண்டுக்கு இடையில இது தப்பா ஒரு எழுத்து மிஸ் ஆனாலே அவன் போட்டுருவான். என்னன்ட்டு, இது செல்லாத ஓட்டு, இதையெல்லாம் உள்ளுக்குள்ள சேர்க்காதீங்க, இது வந்து ஊடுருவல் கோஷ்டி சொல்லிடுவாங்க டபக்குன்னு. அதனால தூக்கி வெளியில போடு. இதை எப்படி அவங்க வந்து சரி பண்ணுவாங்க? சில பேருக்கு இங்கிலீஷ் தெரியும், சில பேருக்கு பெங்காலி மட்டும்தான் தெரியும். இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, இதை சரிபார்க்க வர்றான் பத்தியலா, அந்த சரிபார்க்க வர்றான் இந்த சொல்லுவாங்க இல்லையா மைக்ரோ அப்சர்வர், அந்த சரிபார்க்க வர்றவனுக்கு பெங்காலியும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது. அவன் வேற இடத்துல இருந்து வர்றான், திரிபுரால இருந்து தூக்கிட்டு வந்தான் சார். அதைத்தான் அவர் சொன்னார். இவ்வளவு பிரச்சனை எதுக்கு நீ திரிபுரால இருந்து தூக்கிட்டு? மைக்ரோ அப்சர்வரோட வேலை என்ன? அவன் அப்சர்வ் பண்ணணும், அவ்வளவுதான். ரெண்டாவது, அவனுக்கு லோக்கலோட அந்த இது தெரியுமா, ட்ரெடிஷன் என்னன்றது தெரியுமா, அவங்க என்ன மாதிரியான ஃபார்முலாவுக்கு பேட்டர்னுக்கு அவங்க வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்காங்கன்றது தெரியுமா? அதெல்லாம் தெரியாம இவன் இவன் தானா? லோக்கல் நாலேஜ் இல்லாம முதல்ல நீ எப்படி வந்து டிசைட் பண்ணுவ? அவங்க பண்ற அந்த இஆர்ஓ பண்ணணும், ஏஇஆர்ஓ பண்ணணும், இவங்க எப்படியா பண்ண போச்சு, இவங்களுக்கு யார் அந்த அத்தாரிட்டியை கொடுத்தது அப்படின்னு மேல இருக்கிறவர் கேட்டிருக்காரு. ஐயா ஜெயமாலையா பச்சி அவர் என்ன பண்ணிருக்காரு, ஏன் அவரை இவ்வளவு டீட்டெயில் பக்கத்துல இருக்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவரை, 3 நீதிபதி அமர்வு தான், ஆனா அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட டீப்பஸ்ட் ப்ராப்ளம் என்ன அப்படின்றத அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஆளா அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க ரெண்டு பேருக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா வெஸ்ட் பெங்காலோட பிரதிநிதியா அவர் போய் இங்க உட்கார்ந்துருக்காரு அப்படி வேணா சொல்லிக்கலாம். அதனால அவங்களோட அடிப்படை பிரச்சனை என்ன அப்படி மேலோட்டமா இருக்கிற பிரச்சனை இல்லை, பேஸ்லெஸ் ப்ராப்ளம் இல்லை, அண்டர் the base problem என்ன அப்படின்றத அவர் ஈஸியா ஃபேஸ் பண்ணிக்கிட்டு அவரால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சது. மேட்ரு தான். அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் அவரை தடுக்கவும் இல்லை. அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றா என் லொங்குன்ட்டாங்க. ஈஸியா முழிச்சுக்கிட்டு இருக்கா, இல்ல இல்ல அப்படி இல்லை இல்ல நாங்க அப்படிலாம் எதுவும் பண்ணலை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. என்னடா கிடையாது, அதான் எல்லாரையும் நான் தாண்டா பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டானே இருக்கிறேன், இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்க என்ன வழி பண்ணிருக்க அப்படின்னு கேட்டா அந்த என்ன வழி பண்ணிருக்கோன்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு கடந்திருக்காங்க அவங்களுக்குள்ள. அதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, என்ன பண்ணு, உன்னோட அந்த மைக்ரோ அப்சர்வர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த மைக்ரோ அப்சர்வர்ஸை நீ அப்படியே வச்சுக்க, நான் உன்னை வந்து அவங்களை முழுசா நீ வந்து எடுத்துக்க அப்படின்னா நான் வந்து சொல்ல போறது இல்லை. ஆனா வெஸ்ட் பெங்கால்லேருந்து நான் ஒரு ஆர்டர் கொடுக்குறேன், அந்த கவர்மெண்ட் ஒரு 8500 பேரை உனக்கு கொடுப்பாங்க. அந்த 8500 பேரை வச்சுக்கிட்டு அவன் வேலையும் ஓ வேலையும் அப்சர்வ் பண்றது, அனலைஸ் பண்றது, ரைட்டா இருக்கா, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா, இவங்க சொன்னது உண்மைதானா, சஜஷன் மட்டும்தான் நீங்க கொடுக்கணும். அந்த வேலையை அவன் உள்ள இருக்கணுமா வேண்டாமா, அவன் ஓட்டு போடணுமா வேண்டாமா, அவன் தகுதியானவனா இல்லையா அப்படின்றதெல்லாம் இந்த இஆர்ஓவும் ஏஇஆர்ஓ மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ணணும். புரியுதா? நீ டிசைட் பண்ணக்கூடாது. இது ஈஸி பண்ண பெரிய தப்பு.
இன்னும் எவ்வளவு இடத்துல இதே மாதிரி வேலையை நீ பார்த்துருக்க அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஆனா இந்த இடத்துல இந்த வேலையை நீ பார்க்க கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா ஸ்ட்ராங்கான ஒரு இது. இதை என்டையர் west bengal கொண்டாடிக்கிட்டு இருக்கு, மொத்த west bengal. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருன்னு வைங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் என் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்கார். என் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்கிறவன் அந்த என்டையர் குடும்பமும் ஓட்டு போட தகுதி இல்லாத குடும்பம் அப்படின்னு சொல்லி நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட்டை ஈஸியாக எடுத்துக்குது. ஏதோ ஒரு அடிப்படையில் அது எடுத்துக்குது, அதுதான் தெரியாது. அது ஏன் எடுத்துக்குது அதுவும் தெரியாது. அது எப்படி முதல்ல அந்த ரைட்ஸை யாரு, என் ஃபேமிலியில யாராச்சும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் தவறி போயிட்டாங்க, இல்லை வேற எங்கேயாவது ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க, இல்லை ஒட்டு மொத்தமாக வந்து வேற கண்ட்ரில செட்டில் ஆகிட்டாங்க, யாரு சொல்லணும்? நான் தானே போய் சொல்லணும். நான் சொன்னா தானே அவங்க கேட்கலாம், நான் சொன்னா தானே அது உண்மையாகவும் இருக்க முடியும். சில சமயம் நானே போய் சொல்லலாம்யா. நானே அதை நீ எங்க வெரிஃபை பண்ணணும், யாருக்கிட்ட வெரிஃபை பண்ணணும், சம்மந்தப்பட்டவனை கூப்பிட்டு வச்சு வெரிஃபை பண்ணணும். ஆமா இப்படி அப்ப இப்படிலாம் சொல்றாரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, எவன் சொன்னாலும் நான் எடுத்துக்குவேன், எனக்கு தேவை இந்த மாதிரி நேம்ஸ் எல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அதை தசர் பண்ணிட்டு இதுக்கெல்லாம் இனிமே வழியில ராஜா, உன் இஷ்டத்துக்கெல்லாம் டிக்கு போட முடியாது, உன் இஷ்டத்துக்கெல்லாம் அவங்க தூக்க முடியாது, புரியுதா? இன்னும் அவுட்டெல்லாம் ஓ வேலை கிடையாது, ஓ வேலை சரி பார்க்கறது மட்டும், அவ்வளவுதான். இனிமே அந்த வேலையெல்லாம் பார்க்காதீங்கன்னா அங்க இருக்கிறவங்கள கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை எப்படியாச்சும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது, ஸ்மூத்தா இது வரைக்கும் ஹேண்டில் பண்ண மாதிரியே இதையும் ஹேண்டில் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சாங்க இல்லைங்களா? அவங்க தான் பாவம் இந்த வாயில துண்டை வச்சுக்கிட்டு சத்தம் வராம அழுதுகிட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்கும், இந்த ரிசல்ட் எல்லாம் முடிஞ்சு வெளில வரப்ப தெரியும் அவங்க என்னென்ன மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்க நடந்ததெல்லாம் அங்கேயும் நடக்கணும்ல. ஏன்னா இங்க ஊடுருவங்களோட அங்கே தானே ஊடுருவங்க, அதையும் அவங்க சொன்னாங்க அஸ்ஸாம்லையும் வெஸ்ட் பெங்கால்லையும் அந்த ஊடுருவங்களை எவ்வளவு பேர் இவங்க அடையாளம் கண்டிருக்காங்க அப்படின்றத இப்ப இந்த ரிசல்ட்ல பார்த்தா தெரிஞ்சு போயிடும். இல்ல இவங்க ஊடுருவ ட்ரை பண்ணாங்களா அப்படின்றதும் தெரிஞ்சு போயிடும். பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.